வாழ்வை சிறப்பாக மாற்றும் வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு தனி கோயில்கள் என்பது அதிகம் கிடையாது என்றாலும் வாராகி அம்மனை வழிபடுபவர்களின் எண்ணிக்கை ஏராளம். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தேவியின் சேனை நாயகி நால்வர் உண்டு. சப்தகிரி, அச்வாரூடா, மந்திரின்யம்பா, தண்டநாதா ஆகியோர் அவர்கள். இவர்கள் சப்தகிரி என்பவள் லலிதா தேவியின் அங்குசம் என்ற ஆயுதத்தில் இருந்து தோன்றியவள். இவள் யானைப் படைக்கு தலைவியாவாள். அச்சுவாரூடா என்ற தேவி பாசத்தில் இருந்து தோன்றியவள். இவள் குதிரை படைக்கும் தலைவியாக விளங்குகிறாள். மந்திரித்யம்பா என்ற தேவியானவள் ஸ்ரீ லலிதா தேவியின் ஆலோசனைக்குரிய தலைவி. இவர்களின் நான்காவது தேவியான தண்டநாதா ஸ்ரீ லலிதா தேவியின் பாணத்தில் இருந்து தோன்றியவள். இவர் ஸ்ரீ லலிதா தேவியின் சக்தி சேனை அனைத்துக்கும் தலைவியாக இருக்கிறாள். இவளையே நாம் வாராகி என்று அழைக்கிறோம். இவளுடைய சக்கரங்களுக்கு கிரி சக்கரம் என்று பெயர். இந்த தேவியின் வாகனமாக சிம்மத்திற்கு வஜ்ர கோஷம் என்று பெயர். இது 3 யோசனை தூர உயரம் கொண்டது. பஞ்சமி, தண்டநாதா, சங்கோதா, சமயேஸ்வரி, சமய சங்கோதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆஞ்ச சக்ரேஸ்வரி, அரிக்னி ஆகிய 12 பெயர்கள் இந்த தேவிகளுக்கு உண்டு. இவர்கள் பண்டாசுரனுடைய கையில் இருந்து தோன்றிய விசுரன் என்ற அரக்கனை அழித்தவள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி வசிக்கும் இடம் ஸ்ரீநகரத்தில் 16வது பிரகாரத்தில் நாதா வீற்றிருக்கிறாள். இந்த பிரகாரமானது மரகதமயமானது. இவள் 100 தூண்டுகளாக கொண்டு மண்டபத்தில் பொன் தாமரையில் அமர்ந்துள்ளாள். உருகிய பொன் போன்ற மேனியை கொண்டவள். செந்நிற ஆடை அணிந்து சர்வ ஆபரணங்களையும் அணிந்து அழகுடன் தோன்றுபவள். இவளது 8 கரங்களும் சங்கு, சக்கரம், அபயம், வரதம், கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம் ஆகியவை உள்ளன. அதோடு தன்னுடைய தலையில் சந்திர கலையை சூட்டிக் கொண்டு வாராகி முகத்துடன் காட்சி தருகிறாள். இவளுக்கு உன்மத்தம் பைரவி, ஸ்வப்னேசி, திரஸ்கிதி, கிரிபதா தேவி ஆகியோர் பரிவார தெய்வங்களாக உள்ளனர். வாராகியின் பெருமையை பற்றி வரக தந்திரம் என்னும் மந்திர சாஸ்திரம் நூல் சிறப்பாக பேசியிருக்கிறது. அம்பிகையின் கையில் கரும்பு வில்லாக திகழ்பவள் சியாமலா, புஷ்ப பாணமாக இருப்பவராக வாராகி. எல்லாவிதமான சக்திக்கும் சியாமலா வாராகிக்கு உட்பட்டோர் இயங்குகின்றனர். இவர்களுக்கு தனித்தனியாக ரதங்கள் உண்டு. அம்பிகைக்கு எப்படி ஸ்ரீ சக்கர ராஜ ரதம் உள்ளதோ அதுபோல் வாராகிக்கும் 6 ஆதாரங்களும் ரதமாக இருக்கின்றன.
வாராகியின் ரதத்திற்கு கிரி சக்கர ரதம் என்று பெயர். ஸ்ரீ வித்யா உபாசனையில் கணபதியை வழிபட்டு பின் பாலா மந்திரம் உபதேசம் செய்த பிறகு ஷியாமளா மற்றும் வாராகி மந்திரங்களை சொல்ல வேண்டும். வாராகி மந்திரத்தை உச்சரித்த பின்னரே பஞ்சததி மந்திரத்தை சொல்லுவது சரியானது. சப்த மாதாக்களின் முக்கியமானவளான வாராகியை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். வீட்டில் வாராகி யந்திரம் வைத்திருப்பவர்களுக்கு விக்கிரகம் வைத்திருப்பவர்களும் பால், தேன், இளநீர், பஞ்சாமிர்தங்களால் தேவிக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சிப்பது நன்மை அளிக்கும். வாராகியை வழிபடுபவர்களுக்கு மந்திர சித்தி, வாக்கு சித்தி கிடைக்கும். இந்த தேவியை பூஜிப்பவர்களுக்கு செய்வினை அண்டாது. இவளை வாசனை பூக்களால், குறிப்பாக சிவப்பு நிற பூக்களை கொண்டு பூஜிப்பது விசேஷம். மிளகு சேர்த்து தயிர் சாதம், சர்க்கரைவள்ளி கிழங்கு, சுக்கு சேர்த்த பானகமும் இந்த தேவிக்கு சிறப்புக்குரிய நெய்வேத்தியங்கள். காசியில் அமைந்துள்ள வாராகி அம்மன் கோவிலும், நேபாள மாநிலத்தில் போக்ராவில் அமைந்துள்ள வாராகி கோவிலும் வாராகி அம்மன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றவை. காசியில் உள்ள வாராகி கோவிலில் காலை 8 மணிக்கு மேல் தரிசனம் செய்ய முடியாது. போக்ராவில் உள்ள வாராகி கோவிலில் காலை 6 மணி முதலும் மாலை 5 மணி வரையும் தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயம் ஏரியின் நடுவே தீவு போல் அமைந்துள்ளது. எனவே இதனை தான் வாராகி என்று அழைக்கப்படுகிறார்கள்.